இன்னைக்கு உலகநாயகன் கமல்ஹாசன் சம்பந்தப்பட்ட மருதநாயகம், சல்மான்கான் படம் அதை பற்றி பேச போகிறோம். அடுத்து பிரபல நடிகைகளை பற்றி பத்திரிகையாளர் எழுதிய ஒரு ஆபாச குறிப்பு, அதை பற்றியும் பேச போகிறோம். மற்றும் கோட் படத்தினுடைய டிக்கெட் சேல்ஸ் அதை பற்றியும் பேச போகிறோம். மற்றும் இந்த பட உலகில், இந்த கேரளா பட உலகத்தில் நடக்கக்கூடிய இந்த அலிகேஷன்ஸு இந்த மாதிரியெல்லாம் இருக்கு இல்லையா, அதை பற்றியும் பேச போகிறோம். சரி, முதல்ல இந்த கோட் படத்தை பற்றி பேசிடுவோம். ஏன்னா ஐந்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதனுடைய டிக்கெட்கள் சேல்ஸ் ஒரு பெரிய சாதனையை பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட ஏழரை கோடிக்கு அந்த ப டிக்கெட்டாக முதல் நாள் டிக்கெட் ஏழரை கோடிக்கு விற்றுருக்கு. இது ஒரு புதிய சாதனை. அந்த பிளாக் செய்யப்பட்ட டிக்கெட்லாம் இருக்குது, அதையும் சேர்த்தா பத்து கோடிக்கு மேலே வருது. ஆக இது ஒரு மி மிகப்பெரிய சாதனை தான். அது முதல்ல நம்ம ஒரு நல்ல செய்தி, தமிழ் சினிமாவை பொறுத்த மட்டும் ஒரு நல்ல செய்தி, அதை சொல்லிடுவோம். அடுத்து இந்த படப்பிடிப்புகள்லாம் இப்போ இந்த தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்தினுடைய தீர்மானப்படி படப்பிடிப்புகளை இப்போ நடத்தக்கூடாது, எந்த படத்தினுடைய புது படத்தினுடைய பூஜைகள் போடக்கூடாது, இப்படியெல்லாம் பல தீர்மானங்கள் போடப்பட்டு அதை இப்போ க கடைப்பிடிச்சிட்டு வர்றாங்க. இந்த நிலைமையில் டைரக்டர் பொன்ராம், அவர் உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு க கமர்ஷியல் டைரக்டர். அவர் வந்து கேப்டன் விஜயகாந்தனுடைய மகன் சண்முக பாண்டியனை வச்சு ஒரு படம் டைரக்ட் பண்ணுறதாக பூஜை போட்டார். பூஜையெல்லாம் நடந்தது, பிரமாதமாக நடந்தது. இப்போது இந்த வெள்ளிக்கிழமை ஷூட்டிங் வந்து தேனியில் நடந்தது. சரி, நல்ல படம், கேப்டனுடைய படம், கேப்டனுடைய பையன் நடிக்கிற படம், யாரும் தடங்கள் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இது பண்ணாங்க. ஆனால் தகவல் தெரிந்த திரைப்பட அந்த குழு இருக்கு இல்லையா, தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய ஒரு குழு இருக்கு இல்லையா, அவங்க அங்கே போய் படப்பிடிப்பை தடை பண்ணி நிப்பாட்டிட்டாங்களாம். இதை நீங்கள் நாங்கள் தீர்மானம் போட்டிருக்கோம், அந்த தீர்மானத்துக்கு எதிராக நீங்கள் பொன்ராம் நீங்கள் இந்த மாதிரி வேலை பார்த்துருக்கீங்க, கேப்டனுடைய பையன் நடிக்கிறதாக இருந்தாலும் சரி இதை நாங்கள் அனுமதிக்க முடியாது, நீங்கள் படத்தை உடனே படப்பிடிப்பை உடனே நிறுத்துங்கன்னு சொல்லி த தடை பண்ணி அதை படப்பிடிப்பை நிறுத்திட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி நமக்கு வந்தது. சரி, அடுத்து இந்த கோர்ட்லேருந்து இன்னொரு சம்பவத்தை சொல்ல மறந்துட்டேன். அது சிலர் சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் இந்த கோர்ட் படத்தில் நம்ம தளபதி விஜய் வந்து யூஸ் பண்ணுற கார் இருக்கு இல்லையா, அந்த காருடைய நம்பர் இருபது இருபத்தி ஆறுன்னு இருக்குமா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு இருக்குமா. அது எதை குறிப்பிடுதுன்னா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசியலில் குதிக்கிறார் இல்லையா, அரசியலில் குதிக்கிறார்ல, அரசியல் மன்னிக்கணும், அரசியலை ஏற்கனவே குதிச்சாச்சு, எலெக்ஷனில் நிற்கிறார், சட்டமன்ற தேர்தலில் எலெக்ஷனில் நிற்கிறாரு. அந்த சட்டமன்ற தேர்தலில் எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகிறாரு, அதனுடைய குறியீடு தான் அப்படின்னு நம்ம பிரேம்ஜி அமரன் சொல்லியிருக்காரு. அவர் தெரிஞ்சு சொன்னாரா தெரியாமல் சொன்னாரா, அதனுடைய விளைவுகள் என்னவாகும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அதை அரசியல்வாதிகள் பார்த்துக்கிடுவாங்க. இன்னுமே அவருக்கு நிறைய கண்டனங்களோ ஆதரவுகளோ ஏதோ வரும். அது இது சகஜம் தானே. ஒரு கருத்து சொன்னால் அதுக்கு எதிர் பதில் கருத்துக்கள் வரத்தான் செய்யும். ஆகையினால பிரேம்ஜி அமரனும் இன்னும் கொஞ்சம் இதில் இந்த அடுத்த தர அடுத்த சில நாட்களில் பிரபலமாயிடுவார் அப்படின்னு நம்பலாம். அடுத்து இந்த ரீமா கல்லிங்கல் மலையாள நடிகை, அவங்கள பற்றி நம்ம சுசித்ரா பின்னணி பாடகி, இப்போ பின்னணி பாடுறதில்ல, அவங்க ஏகப்பட்ட மனக்குழப்பங்கள் இது இதில் பிரச்சனைகள்லாம் சிக்கி இந்த நடிகர் நடிகைகளை பற்றி அவங்க தான் தனக்கு எல்லாமே தெரியும், அவன் அவங்க கூட படுத்தான், இவ இவங்க கூட படுத்தான், இப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க ஒரே ஆள் சுசித்ரா தான். இந்த சுசித்ரா சொன்ன குற்றச்சாட்டுகளின்படி பார்த்தா இன்றைக்கி பல த தமிழ் ஹீரோக்கள்லாம் அவங்க மேலே கேஸ் போட்டு நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனால் தமிழக அரசு அந்த மாதிரி எதுவுமே செய்யலை. ஆனால் அந்த ரீமா கல்லிங்கலை பற்றி இந்த சுசித்ரா வந்து ஒரு எஸ்எஸ் மியூசிக்குன்னு சொல்லி ஒரு க இது இருக்குது, நிறுவனம் இருக்குது, அதுக்கு பேட்டி அளிச்சிருந்தாங்க. அந்த பேட்டியில் வந்து இந்த ரீமா கல்லிங்கல் வந்து அடிக்கடி ரேவ் பார்ட்டி நடத்துவா, அதோட புருஷனும் ரேவ் பார்ட்டி நடத்துவார். அதில் வந்து சின்ன சின்ன இளம் சிறார்கள்லாம் இளைய இளையோர் சமூகமெல்லாம் அதில் வந்து கலந்துக்கிறோம், ஆண்கள் பெண்கள் கூடி கல கலந்துக்கிறது. அதில் மலையாள பின்னணி பாடகிகளும் பாடகர்களும் வந்து கலந்துக்குவாங்க, சில நடிகர் நடிகர்களும் வந்து போவாங்க. ஆனால் அந்த பார்ட்டியில் வந்து போதை மருந்துகள் பயன்படுத்தப்பட்டது, போதை மருந்துகள் சாக்லேட் உருவத்தில் உள்ள போதை மருந்துகள் கூட கொடுக்கப்பட்டது. இப்படி பலவிதமான குற்றச்சாட்டுகளை அடுக்கி அது பேசியிருந்தார். இது சம்பந்தமாக அந்த ரீமா கல்லிங்கல் உடனடியாக மான நஷ்ட வழக்கு போட்டு சுசித்ராவுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறார். ஆக இந்த மாதிரி அலிகேஷன்ஸ் வரும்போது சம்பந்தப்பட்டவர்கள் உடனுக்குடன் நடவடிக்கையோ அல்லது ஏதோ ஒரு க விளக்கமோ சொன்னால் இந்த அதுக்கு மேலே அந்த வதந்திகள் பரவாது. இதை நம்ம நடிகைகள் நடிகைகள் செய்யறதில்ல. இப்போ நம் இப்போ ஒரு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை இப்போ இங்கே இது ராதிகா மேலே ஒரு பிரச்சனை வந்திருக்கு. நடிகர் ராதிகா வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு ஒன்று சொல்லியிருந்தாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறத அர்த்தத்துக்கு அவங்க என்ன அர்த்தத்தில் சொன்னாங்கங்கிறது அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட்டுனாவே படுக்க கூப்பிடுறாரு அப்படிங்கிறது தான் அர்த்தம், என் கூட சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அர்த்தம் அப்படிங்கிற கருத்தில் ராதிகா கருத்து சொல்லியிருக்கலாம். ஏன்னா அதனால தான் அவருக்கு அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு வரும்போது நான் அடி பின்னிடுவேங்கிற மாதிரியெல்லாம் அவர் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு டாக்டர் காந்தராஜ் அவர் வந்து ஒரு விளக்கம் சொல்லியிருக்காரு. அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னா என்ன, இது கூட நடிகர் ராதிகாவுக்கு தெரியாதா? அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னா ஒத்துழைத்தல், படப்பிடிப்புக்கு ஒத்துழைப்பு தரணும் அப்படிங்கிற ரீதியில தான் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற வார்த்தை பயன்படுத்திருக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் வே தவறான அர்த்தத்தில் சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி டைர அது டாக்டர் காந்தராஜ் வந்து போட்டு ராதிகாவை வந்து பின்னி பெடல் எடுத்துட்டார். இது நீ அவங்க அவர் அந்த அம்மா என்ன பதில் சொல்கிறாங்களோ அந்த பதிலுக்கு இவர் என்ன பதில் சொல்ல போகிறாரு தெரியல. ஏன்னா டாக்டர் காந்தராஜுங்கிற வந்து அரசியலில் பெரிய திராவிட முன்னேற்ற கழக வட்டாரத்தில் ரொம்பவும் பேர் போனவர். இவருடைய சகோதரர் வந்து த சபாநாயகராக இருந்தவர், அமைச்சராக எம்ஜிஆர் மந்திரி சபையில் அமைச்சராகவும் இருந்த கா ராசாராம். கா ராசாராம்ங்கிறவர் எல்லாருக்குமே தெரியும். எம்ஜிஆருக்கு வேண்டியவராக இருந்தார், கலைஞருக்கு பின்னால் வேண்டியவராக ஆனார். அவருடைய சகோதரர் தான் டாக்டர் காந்தராஜ். அவர் பல பல விதமான செய்திகள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கார். இதனால் அவர் இப்போ பிரபலமாகிட்டு இருக்கார். அடுத்து உலகநாயகன் மேட்டுக்கு வருவோம். உலகநாயகன் கமல்ஹாசன் மருதநாயகம் படத்தில் நடிக்க போகிறாரு. அதற்காகத்தான் ஏஐ இந்த டெக்னி இந்த டெக்னி இதை கற்றுக்கொள்வதற்காக அவர் ஃபாரின் போகிறாரு. இதை மிகப்பெரிய அளவில் ராஜ்கமல் இன்டர்நேஷ்னல் படமாக்க இருக்குது. அதில் வந்து மிகவும் இளைஞனாக உலகநாயகன் கமல்ஹாசன் தோன்றுவார், ஆகவே எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சில வலைத்தளங்களில் செய்திகள் வந்தது. இதை பற்றி நான் கேட்டேன். சார் கமல் சார் இதை பற்றி பேசுகிறதே இல்லை, ஆனால் மற்றவங்க தான் இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கா இல்லையாங்கிறது கூட எங்களுக்கு தெரியலை. அவர் மனசில் என்ன இருக்குங்கிறதே தெரியல. அதை பற்றி அவர் பேசுகிறதே இல்லை. ஏன்னா அது வந்து இன்னுமே வந்து வேற யாரும் நடிக்கிற இளைஞர்கள் நடிக்கக்கூடிய படம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் இருக்கார். இந்த நிலையில் அவரை வந்து ஏஐ அந்த தொழில்நுட்பத்தில் கீழே அவரை இளைஞனாக காட்டி படம் எடுக்க போகிறாரு அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் அமெரிக்க கம்ப அதாவது ஹாலிவுட்டும் தமிழா தமிழ் பட உலகமும் சேர்ந்து செஞ்சாதான் அந்த மாதிரி இதெல்லாம் செய்ய முடியும். அதை பற்றி அவர் மனசில் என்ன இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஆனால் இதை பத்திரிகைகளில் இந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து என்னுடைய இன்னொரு சந்தேகம் அதையும் கேட்டேன். அதாவது சல்மான் கான், அட்லி, உலகநாயகன் இந்த மூணு பேரும் இணையிற மாதிரி, அதுவும் ஜனவரி இருபத்தஞ்சிலேருந்து ஷூட்டிங் போகிற மாதிரியும் ஒரு செய்திகள் இருக்கே, அது உண்மைதானா அப்படின்னு கேட்டேன். சிரித்தாங்க. நீங்கள் சிரிக்கிறதுலேயே ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குது போல இருக்கே, உண்மையா அப்படின்னு. இல்லை சார், கமல் சார்கிட்ட அவர் பேசினார், அட்லி பேசினார். இது எப்போ ரொம்ப காலத்துக்கு முன்னாடி பேசினார். அப்போ இந்த மாதிரி இதெல்லாம் இருந்ததா இல்லையாங்கிறதெல்லாம் தெரியாது. இதை பற்றி நாங்கள் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அந்த மாதிரி இருக்கிற மாதிரி தெரியலை சார். ஜூன் இருபத்தஞ்சாந்தேதி சார் வந்து இங்கே தான் இருக்காங்க. அந்த படப்பிடிப்புக்கெல்லாம் போகலை. அதை பற்றி இவ்வளோ தான் சார் எங்களால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்கிறாங்க. அப்போ அதை அதை நான் நினச்சிக்கிட்டேன். உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து ஒரு மிக உயரத்தில் இருக்கிறவர். அந்த மிக உயரத்தில் இருக்கிறவரை தங்களோடு இணைச்சி பேசினாலே அவங்களுக்கு ஒரு பெரிய பலம், அவங்களுக்கு ஒரு பெரிய ஆதாயம், அவங்க வந்து பேசப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்திய சினிமா உலகத்தில் இருக்குது. பட் அது உண்மையாக இருந்தால் நம்மளை விட சந்தேக சந்தோஷப்படுறது வேற யாரும் இல்லை. நேற்று நான் வந்து இப்போ சில இரண்டு நிருபர்கள் வந்து ஒரு நடிகையை பின்துரத்தி விரட்டி விரட்டி இது பண்ணாங்க, துன்புறுத்தினாங்க. அந்த நடிகையை தங்களுடைய பாலியல் இச்சைக்கு வற்புறுத்தினாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் சில சொல்லியிருந்தேன். சில பிரபல நடிகர்கள் வந்து அதை என்கிட்ட வந்து விசாரித்தாங்க, அதை ஏன் இப்போ சொன்னீங்க அதெல்லாம் அப்படின்னு சொல்லி சிலர் வருத்தப்பட்டாங்க. ஆனால் அவங்க வருத்தப்படுறாங்க, அவங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். அந்த நேரத்தில் அந்த நடிகையை பற்றி அந்த பத்திரிகையில் அந்த நிருபர் எப்படி என்ன எழுதியிருந்தார் தெரியுமா? அந்த நடிகை ஒரு பெரிய வயல், அந்த வயலில் ஆயிரம் பேர் உழுதுட்டு போனான் இப்படி எழுதியிருக்காருங்க. அந்த நடிகையை வந்து கொச்சைப்படுத்துறதுக்கும் ஒரு அளவு இல்லையா? ஒரு இரக்கம் வேணாமா? கடைசியில் அந்த நிருபர் எப்படி இறந்தார் தெரியுமா? ஒரு ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டார். எல்லாம் சினிமா உலகத்தில் இந்த மாதிரி பழி போடுறது, அதாவது கெட்ட எண்ணத்தோடு எழுதுகிறவர்கள், பொய்யாக புனைந்து எழுதுகிறவர்கள் எல்லாருக்கும் ஆண்டவன் தகுந்த தண்டனையை கொடுப்பான்ங்கிறது தான் இதன் மூலம் கிடைத்திருக்கிற நீதி. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.